அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் எட்டு பொறையுடைமை பாடல் எண் எழுபத்தி மூன்று. காதலார் சொல்லும் கடுஞ்சொல் உவந்துரைக்கும் ஏதிலார் இன்சொல்லின் தீதாமோ போதெல்லாம் மாதர் வண்டு ஆர்க்கும் அலிகடல் தன் சேர்ப்ப ஆவதறிவார் பெறின். காதலார் சொல்லும் கடுஞ்சொல் உவந்துரைக்கும் ஏதிலார் இன்சொல்லின் தீதாமோ போதெல்லாம் மாதர் வண்டு ஆர்க்கும் அலிகடல் தன் சேர்ப்ப ஆவதறிவார் பெறின். அழகிய வண்டுகள் ஒலிக்கும் சோலைகளை உடைய குளிர்ச்சி பொருந்திய கடற்கரை தலைவனே, நமக்கு நன்மை தருவதை அறிந்து கூறும் நல்லறிஞர்கள் உறுதுணையாக இருந்தால் அவர்கள் அன்பு கொண்டு கூறும் கடுஞ்சொல்லானது அயலார் மகிழ்ந்து கூறும் இன்சொல்லினும் தீதாகுமோ? ஆகாது. அழகிய வண்டுகள் ஒலிக்கும் சோலைகளை உடைய குளிர்ச்சி பொருந்திய கடற்கரை தலைவனே, நமக்கு நன்மை தருவதை அறிந்து கூறும் நல்லறிஞர்கள் உறுதுணையாக இருந்தால் அவர்கள் அன்பு கொண்டு கூறும் கடுஞ்சொல்லானது அயலார் மகிழ்ந்து கூறும் இன்சொல்லினும் தீதாகுமோ? ஆகாது. நன்றி, வணக்கம்.